Suddenly there's a certain completeness about you, simply because you can purify your aura.
ஏன்னா உங்கள் ஒளிவட்டத்தை உங்களால் சுத்திகரிக்க முடியும்.
There are various ways of purifying water.
தண்ணியை சுத்தப்படுத்த பல வழிகள் இருக்குது.
It's good at least the drinking part of your water is purified in a way that it is not chemically poisoned.
நீங்கள் குடிக்கிற தண்ணியாவது சுத்திகரிக்கப்பட்டிருக்கணும். அது ரசாயன விஷம் இல்லாத மாதிரி இருக்கணும்.
There is a certain cleansing of the Akashic dimension of who you are.
ஒரு விதமான சுத்திகரிப்பு உங்களுடைய ஆகாய பரிமாணத்தில் நடக்குது. ஒரு கட்டத்தில் நீங்கள் திடீர்னு ஒருவித விடுதலை, ஒருவித நிவாரணம் உங்களுக்குள்ளே இருக்கிறத உணருவீங்க.
At some point, you'll feel suddenly there is a certain freedom, a certain release within you.
அது உண்மை. உங்கள் ஒளி உடலை தூய்மைப்படுத்த கடல் காற்று இல்லை மலை உச்சி தான் எப்போதும் சிறந்ததாக இருக்கும்.
Cleansing of the aura, an ocean breeze or a mountain is best always, because it is coming with least amount of turbulence.
ஏன்னா அது குறைந்தபட்ச கொந்தளிப்போடு வருது.
It's coming on a flat surface without any choppiness to it.
தரைமட்டத்துக்கு மேலே எந்த தடங்களும் இல்லாமல் வருது. எந்த தடங்களும் இல்லாமல்னு சொல்கிறப்போ நீங்கள் ஒரு படகு தண்ணியில் போகிறத பார்த்தீங்கன்னா
When I say choppiness to it, if you see a boat uh, going in the water, it leaves a wake.
அது ஒரு தடத்தை விட்டு போகும்.
Initially you can see it, after some time you cannot see it.
தொடக்கத்தில் அதை நீங்கள் பார்க்க முடியும், கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பார்க்க முடியாது.
But if you go with another boat crosses, it gets thrown around because the wake is still there.
ஆனால் நீங்கள் வேறு படகுல போகும்போது அந்த தடத்துக்கு குறுக்க போனால் உங்கள் படகு தடுமாறும்.
So if the if the air is moving from the land surface, particularly in cities and wherever, where there are many, all kinds of obstructions, the amount of wake it's creating is quite big.
ஏன்னா அந்த தடம் இன்னும் இருக்குது. அதனால் காற்று நிலப்பரப்புக்கு மேலே போனால், குறிப்பாக நகரத்துலேயும் மற்ற இடத்துலையும் எல்லா விதமான தடங்களும் இருக்கிற இடத்துல அது விட்டு போகிற தடம் ரொம்ப பெருசு.
By calling it a wake, let's say the amount of turbulence it's creating is quite big.
தடம்னு சொல்கிறேன், அதுக்கு பதிலாக அது உருவாக்குற கொந்தளிப்பு பெருசுன்னு நாம் சொல்லலாம். அந்த காற்று பெருசாக உதவாது.
That air doesn't help much.
ஆனால் நீங்கள் கடற்கரையில் போய் சும்மா உட்கார்ந்தீங்கன்னா அங்கே லேசாக காற்றடிக்குதுன்னு வச்சுப்போம்.
But you just go sit there on the beach, let's say it's breezy, steady breezy one day, not cyclone.
ஒரு சீராக ஒரு நாள் காற்றடிக்குது, புயல் காற்று இல்லை.
You sit there and
அப்போ நீங்கள் அங்கே உட்காந்துருந்தா வீட்டுக்கு வந்தால் திடீர்னு உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன பெருசாக இருக்குது,
just
சும்மா அங்கேயே இருக்கலாம்னு தோணும். இந்த செயல்கள் எல்லாமே உங்கள் ஃபோனை உங்கள் இமெயிலை பார்க்க விரும்ப மாட்டீங்க.
suddenly
திடீர்னு உங்ககிட்ட ஒரு முழுமைத்தன்மை இருக்கும். ஏன்னா உங்கள் ஒளி வட்டத்தை உங்களால் சுத்திகரிக்க முடியும்.
simply you can purify your aura, just you can air clean yourself.
சும்மா சும்மா காற்றை வச்சு உங்களை சுத்தப்படுத்திக்க முடியும். காய்கறிகள் மேலே தண்ணீரை ஓட விடுறது நல்ல விஷயம்.
But
ஆனால் நீங்கள் ரசாயனங்களால் மாசுபட்ட தண்ணீரை பயன்படுத்துகிறீங்க. நான் ரசாயனங்களால் மாசுபட்டதுன்னு சொல்லும்போது நான் நீங்கள் அதில் போடுற குளோரினை பற்றி சொல்கிறேன்.
chlorine,
நீங்கள் இதை புரிஞ்சுக்கணும்.
I want you to understand this. The nature of life on this planet
பூமியில் இருக்கிற உயிர்களோட தன்மை என்னென்னா, எது ஒரு உயிரினத்துக்கு விஷமாக வேலை செய்யுதோ அது இன்னொரு உயிரினத்துக்கும் விஷமாக தான் இருக்கும்.
What works as a poison also works as maybe not to the
அதே அளவுக்கு இல்லாமல் இருக்கலாம். ஒரு பாக்டீரியாவை கொல்றது உங்களையும் ஏதோ ஒரு விதத்தில் கொல்லுது.
what kills a bacteria also kills you in some way, because fifty-two percent of your body is bacteria.
ஏன்னா உங்கள் உடம்போட ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் Bacteria தான். அது உங்களையும் ஒரு விதத்தில் கொல்லுது.
It also kills in a certain way. Maybe you won't fall dead.
நீங்கள் செத்து போகாமல் இருக்கலாம், ஆனால் அது உங்களை கொல்லுது.
So if you can kill a bacteria with something, in some way you kill a part of yourself too, but you have taken to that choice because of
அதனால் நீங்கள் ஏதோ ஒன்றை வச்சு பாக்டீரியாவை கொல்ல முடியும்னா ஒரு விதத்தில் நீங்கள் உங்களோட ஒரு பாகத்தையும் கொல்றீங்க. ஆனால் நீங்கள் அதை தேர்ந்தெடுத்திருக்கீங்க. ஏன்னா மக்கள் அதிக எண்ணிக்கையில் ஒரு இடத்துல வாழ்கிறதுக்கு கூடியிருக்கிறாங்க.
people have come large numbers
அது ஒருத்தருக்கு ஒருத்தர் மேலே அவங்களுக்கு இருக்கிற அன்பால் இல்லை, பேராசையால், கட்டாயங்களால்,
not out of their love for each other, out of out of compulsions, out of whatever. So once people
இல்லை வேற ஏதோ காரணம். அதனால் மக்கள் இப்படி ஒரு இடத்துல சேரும்போது அப்போ
then contamination
மாசுபடுதல்ங்கிறது பல நிலைகளில் நடக்குது.
to contain this contamination, poison the water, because
இந்த மாசுபாட்டை கட்டுக்குள்ளே வைக்க நாம் தண்ணியில் விஷத்தை சேர்க்கிறோம். ஏன்னா அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது.
you drink it with that, you may die.
அதோடு இதை நீங்கள் குடித்தா நீங்கள் செத்துடலாம். அதனால் நீங்கள் கொல்ல விரும்புகிறீங்க. இது தினமும் நடக்கிற ரசாயன போர் தான்.
Warfare every day, both for those organisms in the water and also the organisms in the body and your own organism.
தண்ணியில் இருக்கிற உயிரினங்களுக்கும் உங்கள் உடம்புல இருக்க உயிரினங்களுக்கும் அதோட உங்கள் உயிருக்கும் தான். நீங்களே ஒரு உயிர் தான்.
You yourself are an organism.
இதுக்கும் விஷம் கொடுக்கப்படுது.
This is also being poisoned. So, the best way is not to run the tap.
அதனால் சிறந்த வழி டேப்பில் இருந்து வர தண்ணீரால் கழுவுறது இல்லை.
Tap water is chlorine-free.
tape தண்ணி Chlorine இல்லாமல் இருந்தால் ஆமாம், அப்படி செய்கிறது நல்லது.
It's very good to do that. Otherwise, the better way to do it as we do in India is, you…
இல்லைன்னா இதை செய்ய நல்ல வழி என்னென்னா, சாதாரணமாக இந்தியாவில் இப்படி செய்வோம்.
Uh, you can't get any other water, anyway it's chlorinated water, so what to do?
நீங்கள் உங்களுக்கு வேறு தண்ணி கிடைக்காது, எப்படியும் குளோரின் தண்ணி தான்.
So, if you put a little bit of vibhuti
அதனால் என்ன செய்கிறது, அதில் நீங்கள் கொஞ்சம் விபூதி, அந்த சாம்பல், மஞ்சள் சேர்த்து காய்கறிகளை அதில் பதினஞ்சு இருபது நிமிஷத்துக்கு ஊற வைங்க.
and turmeric and soak your vegetables for minutes, it has much better impact rather than
இது ரொம்ப நல்லது. அதை குளோரின் தண்ணியில் கழுவுறதை விட இது ரொம்ப நல்லது. இன்றைக்கி தண்ணியை சுத்தப்படுத்த பல வழிகள் இருக்குது.
today there are various ways of water,
நவீன சுத்திகரிப்பு முறைகள் வந்திருக்குது.
have come, but they have not come to public.
ஆனால் பொதுமக்கள் பயன்படுத்துகிற தண்ணிக்கு அது இன்னும் வரலை.
Individual types of with which purify water.
அவங்கவுங்க வீட்டில் பலவிதமான சுத்திகரிப்பு முறை வச்சுருக்கிறாங்க. அதை வச்சு தண்ணியை சுத்தப்படுத்தலாம். நீங்கள் குடிக்கிற தண்ணியாவது சுத்திகரிக்கப்பட்டிருக்கணும்.
It's good at least the drinking part of your water is purified in a way poisoned.
அது ரசாயன விஷம் இல்லாத மாதிரி இருக்கணும்.
So instead of running water, you can put turmeric, sacred ash.
ஓடுற தண்ணியில் கழுவுறதுக்கு பதிலாக தண்ணியில் மஞ்சளும் விபூதியும் போட்டுக்கலாம்.
If you don't have sacred ash, just put turmeric and little salt and will do the job.
உங்ககிட்ட விபூதி இல்லைன்னா வெறும் மஞ்சளை போடலாம். கொஞ்சம் உப்பு மஞ்சளுமே நல்லா வேலை செய்யும். இல்லைன்னா கொஞ்சம் வேப்பலையை போடலாம்.
Or you can put some neem. You can have some amount of neem leaf in your house.
உங்கள் வீட்டில் கொஞ்சம் வேப்பிலைகளை வச்சுக்கலாம். தினமும் நீங்கள் அதே தண்ணியை பயன்படுத்தலாம்.
The same water. That is the beauty about neem.
அதுதான் வேப்பிலையோட அழகு. ஒரு பக்கெட் தண்ணியில் அடியில் முழுவதும் வேப்பிலைகள் இருந்தால் தினமும் காய்கறிகளை அதிலேயே போட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த தண்ணியை மூடி வச்சுக்கலாம். அது நல்லாவே வேலை செய்யும். அது உலோக பாத்திரமாக இருக்கிறது சிறந்தது. செம்பு பாத்திரம் அல்லது பித்தளை பாத்திரம் வச்சுருந்தா ரொம்ப நல்லது. இல்லைன்னா ஸ்டீல் பாத்திரம் அல்லது கண்ணாடி பாத்திரம் கூட போதும். நெருப்பை பயன்படுத்தி உங்கள் உடலமைப்பை சுத்திகரிக்கிறது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு முறை. இங்கே ஆசிரமத்தில் நாம் அதை கிளேசனாசனம் அப்படின்னு சொல்கிறோம்.
Which means
அப்படின்னா உங்கள் உடலமைப்பில் இருக்கிற அசுத்தங்களை அழிக்கிறது அல்லது எரிக்கிறது.
because
ஏன்னா நீங்கள் மனித வடிவத்தை பார்த்தீங்கன்னா
when you look at the human form, the outermost aspect of your body is Akash.
உங்களுடைய உங்கள் உடலுடைய வெளிப்புற அம்சம் ஆகாசமாக இருக்குது. தோராயமாக பன்னிரெண்டுலேருந்து பதினெட்டு அங்குலம் Akash கிட்டத்தட்ட எல்லார சுற்றியும் இருக்குது.
Somewhere between twelve to fifteen inches, Akash is there around
இது இந்த உருவத்துடைய உருவாக்கத்தில் ஒரு அத்தியாவசியமான மூலப்பொருள்.
an essential ingredient for the making form.
உடலை தூய்மைப்படுத்துறது முக்கியமானது.
Purification of the body is important in the sense you can purify just a simple bath or a shower that you take is one form of purification.
அதாவது அதை தூய்மைப்படுத்த சும்மா வெறுமனே குளிக்கிறதோ நீங்கள் ஷவர் செய்கிறதோ ஒரு விதமாக சுத்திகரிக்கிறது தான்.
You just want the surface of the skin.
நீங்கள் தோலோட மேல் பரப்பை மட்டும் கழுவ விரும்புகிறீங்க.
And if you pay attention, especially if you're showering with cold or cool water, you will see a shower is not just about cleansing the skin or
நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா, குறிப்பாக நீங்கள் குளிர்ந்த பச்சை தண்ணியில் குளிச்சிங்கன்னா, குளியல் அப்படிங்கிறது சும்மா தோல் சுத்தப்படுத்துறதோ இல்லை தோல் மேலே இருக்கிற அழுக்கையோ அசுத்தங்களையோ கழுவுறதோ மட்டுமில்லை,
whatever uh, dirt or impurities that may be on your skin,
அது உங்களை புத்துணர்வாக்கி பல விஷயங்களை நீக்கி சுத்தப்படுத்துது.
but it reju- rejuvenates you and cleanses you of many things. If you have…
உங்களுக்கு நீங்கள் ரொம்ப அழுத்தத்தில் இருந்தால், எதை பற்றியாவது கவலைப்பட்டுட்டு இருந்தா, ஏதோ உங்களை தொந்தரவு செஞ்சா, நீங்கள் ஷவருக்கு கீழே சில நிமிஷங்கள் நின்று அப்புறம் வெளியே வந்தால் நீங்கள் அது எல்லாத்துல இருந்தும் கொஞ்சம் விடுதலையாக உணர்வீங்க.
Uh, if you are very stressed, if you're bothered about something, something disturbing you, you go stand under the shower and come out, you see relief from all those things. This is not just because of cool water flowing over your body and calming your nerves or whatever, that also is happening, of course.
இது குளிர்ந்த தண்ணி உங்கள் உடல் மேலே ஓடி அது உங்கள் நரம்புகளை அமைதியாக்கிறதால மட்டும் இல்லை, அதுவும் நிச்சயம் நடக்க தான் செய்யுது.
Beyond that, there is a certain
அதையும் தாண்டி ஒரு விதமான சுத்திகரிப்பு உங்களோட ஆகாய பரிமாணத்தில் நடக்குது.
the Akashic dimension of who you are. So, as you can do a water wash for the body, you can do a fire wash for the body.
அதனால் உங்கள் உடம்பை தண்ணியால் குளிப்பாட்டுற மாதிரி உடம்பை நெருப்பாலையும் குளிப்பாட்ட முடியும்.
This is what is Kleshanasana Kriya.
இதுதான் கிளேசநாசன கிரியா.
If the person who is doing it is properly trained and they do the way it should be done, then in the right kind of moment,
அதை செய்கிறவங்க முறையாக பயிற்சி எடுத்திருந்தா, அதை அவங்க எப்படி செய்யணுமோ அப்படி செஞ்சால், அப்போ சரியான தருணத்தில் என்ன கவனிப்பீங்கன்னா, ஆரம்பத்தில் அது வெறும் நெருப்பு தான்.
you will see initially it's just fire, but at some point you'll feel suddenly freedom, release,
ஒரு கட்டத்தில் நீங்கள் திடீர்னு ஒரு வித விடுதலை, ஒரு வித நிவாரணம் உங்களுக்குள்ளே இருக்கிறத உணர்வீங்க.
because something that was attached to you is gone.
ஏன்னா உங்களை பிடிச்சிட்டு இருந்த ஏதோ ஒன்று இப்போ போயிடுச்சு.